விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம். ஊழியர்களுக்கு விடுமுறை வழங்க அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்கிறது. எதிர்வரும் 21ஆம் தேதி இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலின் போது அரச மற்றும் தனியார் துறைகளில் சேவையாற்றும் ஊழியர்களுக்கு விடுமுறை வழங்க தொழில் வழங்குநர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவுறுத்தியிருக்கிறது. அவ்வாறு விடுமுறை வழங்காத நபர்களுக்கு எதிராக முறைப்பாடுகள் கிடைக்குமாயின் அவர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என அந்த ஆணைக்குழு குறிப்பிட்டிருக்கிறது. வேதனம் மற்றும் சொந்த விடுமுறையினை இழக்காத வகையில் வாக்காளர்களுக்கு தமது வாக்கினை அளிப்பதற்கு சந்தர்ப்பத்தை வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு அந்த ஆணைக்குழு விடுத்துள்ள அறிக்கை ஒன்றில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அரச நிறுவனங்களின் அலுவலர்களுக்கு விசேட விடுமுறை தொடர்பான தாபன விதிக்கோவையில் ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பதற்கு தொடர்ச்சியாக 4 மணி நேரம் தேவை என்பதால் அன்றைய தினம் விசேட விடுமுறை வழங்கப்பட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. எனினும் தனியார் துறை ஊழியர்களுக்கு அவ்வாறான எழுத்து மூல கட்டளைகள் இன்மையினால் மனித உரிமை ஆணைக்குழு, தொழில் அமைச்சு மற்றும் தொழில் திணைக்களம் என்பன தேர்தல்கள் ஆணைக்குழுவுடன் கடந்த காலங்களில் ஏற்படுத்திய உடன்பாட்டுக்கமைய இந்த தேர்தலிலும் அதனை கடைபிடிக்குமாறு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேல் மாகாணத்தில் காச நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. மேல் மாகாணத்தில் காச நோயாளர்களின் எண்ணிக்கை 46% அதிகரித்துள்ளதாக காசநோய் கட்டுப்பாட்டு மற்றும் மார்பு நோய்களுக்கான தேசிய வேலை திட்டம் தெரிவித்திருக்கிறது. சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் வைத்து அதன் வைத்திய நிபுணர் வைத்தியர் மிசாயா காதர் இதனை தெரிவித்திருக்கிறார். காச நோயால் பாதிக்கப்பட்டவர்களில் பெரும்பாலானோர் ஆண்கள் எனவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். புலமை பரிசில் பரீட்சையின் விடைத்தாள் மதிப்பீட்டு பணிகள் இடைநிறுத்தப்பட்டிருக்கின்றன. 2024ஆம் ஆண்டுக்கான 5ஆம் தர புலமை பரிசில் பரீட்சையின் விடைத்தாள் மதிப்பீட்டு பணிகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சின் செயலாளர் தெரிவித்திருக்கிறார். 5ஆம் தர புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாள் கசிந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் இது தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களமும் பரீட்சைகள் திணைக்களமும் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றன. விசாரணை நிறைவில் குறித்த பரீட்சையை மீண்டும் நடத்துவதா இல்லையா என்பது தொடர்பில் தீர்மானிக்கப்படும். அதுவரையில் புலமை பரிசில் பரீட்சையின் விடைத்தாள் மதிப்பீட்டு பணிகளை முன்னெடுக்கப் போவதில்லை என கல்வி அமைச்சின் செயலாளர் குறிப்பிட்டிருக்கிறார். இவைதான் நாங்கள் எடுத்த சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள Sooriyan வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.